Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நல்ல ஒரு ப்ரொடக்டிவ் மார்னிங் ரொட்டீன் வந்து உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog shoot பண்ணியிருக்கேன். மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னோட டே வந்து எப்படி போச்சு, இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நான் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ காலையில் வந்து ஆதோ ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி சென்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நானும் வியானாவும் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டோம். வியானா வந்து இந்த வாட்டர் ஸ்ப்ரே எடுத்துகிட்டு வந்து செடிக்கெலாம் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. மேலே வந்து கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. மெயினாக வந்து ஜி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மணி பிளான்ட்டு, இதான் வந்து ரெண்டும் மாற்றி வச்சுருக்கேன். அது இல்லாமல் மிரர் பக்கத்தில் ஒரு நியூவாக வந்து ஒரு பிளான்ட் வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி வருது என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். ஸோ வியானா வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. அடுத்து நானும் ரெடி ஆயிடலாம் அப்படின்ட்டு ஸோ கீழே போய் மற்ற ஒர்க்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஆதோவுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி தோசையும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ எப்போவுமே வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே நம்ம இருந்தாலுமே வந்து மாய்ஸ்சரைசர் ப்ளஸ் சன்ஸ்க்ரீன் இது ரெண்டுமே வந்து கம்பல்சரியாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணணும். சமைக்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ ரெகுலர் பேசிஸில் வந்து நம்ம இதை அப்ளை பண்ணும்போது ஸ்கின் வந்து நல்லா மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். வேறு எதுவும் ஸ்பெஷல் கேர் பண்ணலாட்டியுமே இந்த ரெண்டு ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸோ நான் வந்து என்னோடய ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி மாய்ஸ்சரைசர் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்குமே வந்து ஒவ்வொரு மாதிரியான மாய்ஸ்சரைசர் வந்து செட் ஆகும். அதனால் காலைல குளிச்சு குளித்த உடனே ஃபஸ்ட் ஸ்டெப்பாக வந்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சன்ஸ்க்ரீனும் வந்து கையோடு அப்ளை பண்ணிடுவேன். இது எல்லாத்த விட முக்கியமானது கரெக்டான face wash. So face wash, moisturiser, sunscreen and lip balm இதை நாளை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாலே போதும், ஒரு பேசிக்கான skincare வந்து முடிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி பீக்கங்காய் பஜ்ஜி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நல்ல ஒரு ஹெல்த்தி அண்ட் ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. ஸோ இது வந்து தோசைக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பீக்கங்காய், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு மண் சட்டியில் வணக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக வந்து சாஃப்டாக மேஷ் ஆகி வணங்கிரும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பருப்பு மத்தையை வச்சு கடைஞ்சோம் அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். கிட்ஸுக்கெலாம் கூட நீங்கள் வந்து சட்னின்னு சொல்லி இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் பீக்கங்காலாம் சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நல்லா கடைஞ்சதும் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ரோஸ்டாட்ட தோசை ஊற்றி அதுக்கப்புறம் இதை தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி தோசை தான் பண்ணியிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாலை காய்ச்சி ஈவினிங் கிட்ஸுக்கு தனியாக, அதுக்கப்புறம் தயிருக்கு தனியான்னு சொல்லி எல்லாம் பிரித்து எடுத்து வச்சுட்டேன். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து தயிர் ஊற்றி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தனியாக இந்த டிஷ்ஷில் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ உங்கள் ஊரில் வந்து வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கெல்லாம் வந்து Erode இல் வந்து பயங்கரமாக வந்து இப்போயே வெயில் பட்டையை கிளப்புது. ஸோ நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷனுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் வந்து பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோழி காட்டு வறுவல் அதுவும் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். Erode ஸ்டைல்லாம் வந்து அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு ஆல்ரெடி வந்து நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து குழம்பு ரெசிபி வந்து ஷேர் பண்ணல. நாட்டுக்கோழி காட்டு வறுவல் ரெசிபி மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு அதிலே வந்து கொஞ்சமாக கறி லீஃபும் கரு தேங்காயும் வந்து வணக்கி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம். ஸோ மசாலா நல்லா ஆறுறதுக்குள்ளேயும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிட்டு இருந்தேன். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸாவது இந்த மாதிரி மில்லட் recipes லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ராகி தோசை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் தோசையை விட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கால்சியமும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ராகி தோசைக்கும் இந்த பீக்கங்காய் பஜ்ஜிக்கும் வந்து காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதான் வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்டேன். கார்டன்லாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரிம் பண்ணி க்ளீன் பண்ணி நீட்டாக வந்து கொஞ்சமாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப டென்ஸாக இருந்தாலுமே வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அப்புறம் கொசுலாம் வந்து நிறையா வருது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ரெண்டு கார் நிப்பாட்டுறதுனால இந்த சைடு வந்து போயிட்டு வந்துட்டு கார்டன் ஒர்க்லாம் வந்து அதிகமாக பண்ண முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா மெயின்டெனன்ஸும் வந்து நீட்டாக இருக்குது. கரெக்டாக வேணுங்கிற பிளான்ட்ஸ் மட்டும் லிமிட்டடாக வந்து வச்சுருக்கேன். ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸும் இருக்குது. ஸோ எல்லா செடிக்கும் வந்து தண்ணி ஊற்றிடலான்ட்டு இப்போலாம் வந்து டெய்லியுமே வந்து தண்ணி அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடித்து ஈவினிங்க்கு மேலே செடி வந்து அப்படியே டல்லாகிடுது. இப்போ தினம் அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீட்டாக வந்து மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. கீழே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க எல்லா வேலையும் மோஸ்ட்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேலே போவேன். ஸோ வரும்போதே வாஷிங் மிஷின்லாம் வந்து போட்டு விட்டு வந்தாச்சு. இப்போ செடிக்கெலாம் வந்து தண்ணி அடித்தாச்சு. செண்பக செடி வந்து திடீர்னு வந்து ரொம்ப வாடி கருகுன மாதிரி ஆயிடுச்சு. எதனால் அப்படி ஆச்சுன்னே தெரியல. பட் மெயின்டெனன்ஸ் வந்து ப்ராப்பராக தான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வந்து டல்லாகிறத பார்த்து தண்ணி பத்தலை அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்பவே வந்து வாடிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ட்ரிம் பண்ணி விட்டு பார்க்கணும். வேறு ஏதாவது ஐடியா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ கார்டன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது இல்லாமல் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் கிட்ட சைட்லலாம் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். வியானா எப்படியும் ஒரு லெவன் லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து தூங்குவாங்க. ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி தூங்குவாங்க. அது வரைக்குமே வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ கூட வந்து விளாண்டுட்டு அவங்கள அவங்களே வந்து என்கேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து திடீர்னு வந்து உட்காருங்க, வாங்க விளாட அந்த மாதிரிலாம் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அப்பப்போ வந்து கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியே வந்து பெரிய ஷூ ரேக் வந்து க்ளீன் பண்ணணும். சரி cooking ஒர்க்கை முடிச்சுட்டு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்ஸ் மட்டும் துவைக்க போடுறதெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டேன். லஞ்சுக்கு வந்து நாட்டுக்கோழி காட்டு வறுவலுக்கு வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு குழம்புக்கு வந்து மசாலா அரைச்சி அதெல்லாம் வந்து தாளித்து குக்கரில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வறுவலுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணிடலான்ட்டு வரமிளகாயில் இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சீட்ஸோடு போடும்போது ரொம்ப காரம் வந்து ஜாஸ்தியாயிரும். இந்த மாதிரி போடும்போதே உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, கறி லீஃப் இது மட்டும் தான் தேவைப்படும். வேறு எதுவுமே வேண்டாம். நல்லா ஒரு கிராமத்து ஸ்டைலில் சிம்பிளாக வந்து ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் கட் பண்ண கட் பண்ண சின்ன வெங்காயம்லாம் வந்து ஒரு பவுலில் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ண கத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்பூனை கொடுத்து டைவர்ட் பண்ணியாச்சு. சிக்கனை எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்தோடனே குக் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது சிம்பிள் ரெசிபி அப்படிங்கிறதுனால எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் நம்ம ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ திடீர்னு கெஸ்ட்லாம் வராங்க, நிறைய நான்வெஜ் சமைக்கிறீங்கனாலும் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் மீடியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே வந்து போட்டு வதக்கிக்கலாம். இன்றைக்கி இண்டஸ் வேலியோட டர்போ ஸ்டாக் பாட்டில் தான் வந்து குக் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கு two litre capacity with glass லிட்டோட வருது. ஸோ இதே ஸ்டைல் வந்து பெரிய பிரியாணி பாட்லாம் வந்து அவங்களோடது இருக்குது. லாஸ்ட் டைம் கூட நான் பிரியாணி அதில் தான் வந்து பண்ணியிருந்தேன். பட் அதிலே இது வந்து சின்ன சைஸ் அப்படிங்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு tri ply heavy bottom stainless steel cookware. நல்லா இந்த மாதிரி ஹை கிரேடட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி குக் பண்ணும்போது டக்குன்னு அடி பிடிக்காது, நல்லா ஈஸியாக இருக்கும். cooking க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலுமினியம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுறது ஹெல்த்துக்கும் வந்து நல்லது. நீங்களும் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி தமிழ் அப்படிங்கிற கோட் கொடுத்தா எக்ஸ்ட்ரா டுவெல் பர்சன்ட் discount கிடைக்கும். எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் தான் இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழி காட்டு வறுவல் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நான்வெஜ் பண்ணுறதுக்குலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா பாட்டம் நல்லா திக்காகவும் ஹெவியாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம் நீங்கள் குக் பண்ணாலும் கீழே வந்து உங்களுக்கு பேர்ன் ஆகாமல் நல்லாயிருக்கு. ஸோ கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கறி லீஃபு, அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகா சேர்த்துட்டேன். லேசாக இது ஒரு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நீங்கள் சிக்கன் போடுறீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயமும் வரமிளகாவும் ஆட் பண்ணணும். இது வந்து நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ பெருசாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் கட் பண்ணி போடுங்க, இல்லைனா இதே மாதிரியாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் வந்து பாத்திரம்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கழுவி கமுத்திட்டு அதுக்கப்புறம் ட்ரையர் மேட்டில் வந்து எடுத்து நிமித்தி வச்சுருவேன். அப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து அடுக்குனீங்க அப்படின்னா கிச்சனில் வந்து உங்களுக்கு கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் வராது. இப்போ சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு குழம்புக்கு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா எலும்போடு இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி தனியாக வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்புல ஆட் பண்ணிவிட்டு ரிமைனிங் வந்து ஃப்ளஷோடு இருக்கிறது மட்டும் நம்ம வந்து வறுவலுக்கு போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி வைக்கிற நாட்டுக்கோழி குழம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சளியெலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து ஊற்றி சாப்பிடும்போது சீக்கிரம் வந்து ரிலீவ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து குழம்புக்கு வந்து சிக்கனை போட்டுட்டு அப்படியே வந்து விசில் விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு வறுவலுக்கு தேவையான கறியை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணும்போதே கட் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எலும்பு தனியாக கறி தனியாக வெட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு கோழிலேருந்து நல்லா தண்ணி விடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த கோழி வேகிறதுக்கு அளவாக தண்ணி வந்து அப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நம்ம குக்கரில் விசில் விடாமல் செய்யும்போது டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து cooking டைமும் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சுட்டேன். இன்றைக்கி நான்வெஜ்ஜுக்கு வந்து ஒயிட் ரைஸ் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். இதுவும் வந்து இண்டஸ் வேலியோட ஸ்டீமர் பாட்டு தான். ஸோ நம்ம வந்து அப்படியே ரைஸை வந்து ஸ்டெயின் பண்ணிக்கலாம். சாதம் வடித்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பப்போ சிக்கன் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ரெட் கலரும் கொடுக்கும், ப்ளஸ் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ காரம் ஃபஸ்ட்டே அதிகமாக போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வரமிளகாத்தூள் வந்து ஆட் பண்ண வேண்டியதில்லை. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வரமிளகாத்தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எவ்வளோ நேரம் குக் ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட் வந்து நல்லா திக்காக ஹெவி பாட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் வந்து அடி பிடிக்காது. சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆயிடுச்சு. பர்ஃபெக்டாக நாட்டுக்கோழி காட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். ரசம் தாளிச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கடுகு சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். யூஸ்வலாக ரசத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வந்து பெருங்காயத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் வந்து ஆட் பண்ணுவேன். அம்மியில் வச்சு மிளகு சீரகம் அதுக்கப்புறம் வந்து மல்லி கொஞ்சமாக வந்து கறி லீஃபு ஒரே ஒரு வரமிளகா சின்ன வெங்காயம் ரெண்டு பூண்டு இதெல்லாமே ஃபைனாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி புளி வந்து கொதிக்க வச்சு அதை வந்து கரைச்சி இதில் சேர்த்தோம் அப்படின்னா ரசம் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா ஸ்பைஸுமே வந்து அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நம்ம சளிக்கு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரெகுலராக வைக்கிற ஒரு மெத்தட் அப்படின்னா இந்த மெத்தடில் தான் ரசம் வந்து வைப்பேன். ஸோ ரைஸ் ரெடி பண்ணணும். ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வறுவல் நாட்டுக்கோழி குழம்பும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரைஸ் மட்டும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ண எல்லா ஐட்டமும் வந்து கொண்டு வந்து டேபிளில் வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹாலில் இருக்கக்கூடிய டிவி யூனிட்டை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணல அப்படின்னா நல்லா டஸ்ட் வந்து அக்குமுலேட் ஆகிடும். ஸோ எல்லாம் ஓப்பனில் இருக்கிறதுனால குயிக்காக வந்து டஸ்ட் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டெக்கர் பீஸை தான் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு விநாயகர் சிலையும் வந்து தொடச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். எந்த அளவுக்கு நம்ம டெக்கர் பீஸ்லாம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸும் இருந்தால் தான் வந்து நீட்டாக இருக்கும். டிவி யூனிட்டை வந்து நெக்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிடலான்ட்டு ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நீட் பண்ணியாச்சு. ஸோ நிறைய ஃப்ரேம்ஸ்லாம் வந்து நியூவாக ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக வந்து டஸ்ட் பண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எப்போவுமே வந்து நீட்டாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வச்சுருந்தாலுமே அதை எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக தொடச்சி இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விடணும். நான் அதுலேயுமே உங்களுக்கு நிறையா தூசி வந்து படிஞ்சிரும். எப்போவுமே வந்து க்ளீன் அண்ட் ஆர்கனைஸ்டாக வச்சுக்க நான் ஃபாலோ பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா, எங்கே அழுக்கு பார்த்தாலும் அதை வந்து அப்படியே விடாமல் டக்குன்னு அந்த டைம்லேயே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ இல்லை நெக்ஸ்ட் மந்த் தான் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமுக்காக வெயிட் பண்ணாமல் நம்ம கேப் கிடைக்கும் போது சின்ன சின்ன ஏரியாவாக வந்து நம்ம அப்பப்போ டஸ்ட் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா எப்போவுமே வந்து க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து வீடை வந்து நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து கிளம்ஸியாக வச்சுக்காம ஸோ அங்கங்கே வந்து மினிமலாக வச்சுருந்தோம் அப்படின்னா அதுவுமே வந்து மெயின்டெனன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த த்ரீ ஸ்டெப் தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த ஓப்பன் கிளாஸ் செல்ஃப்லையுமே வந்து லைட்டாக வந்து ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு வைப் பண்ணி விட்டால் போதும். ஸோ அந்த லைட்டான டஸ்ட்டும் வந்து போயிடும். ஸோ ரொம்ப டஸ்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தனியாக வந்து cleaning ஸ்ப்ரே வச்சு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி பொறுமையாக வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கணும். குயிக் டஸ்டிங் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு fifteen days once or twenty days once வந்து இந்த மாதிரி ரெகுலராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா. அதோட ஸ்கூல் சாக்ஸ் இதெல்லாமே வந்து இங்கே தான் ஃபோல்ட் பண்ணி வைப்பேன். ஒன்று வாஷ் பண்ண போடும்போது அடுத்த சாக்ஸ் வேணுங்கும் போது அவங்களே வந்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிப்பாங்க. ஏஜ் வர வர அவங்களோட திங்ஸை அவங்களே அக்சஸ் பண்ணுற மாதிரி இண்டிபெண்ட்டாக இருக்க மாதிரி பழகிடணும். ஸோ அவங்க ஸ்கூல் பேக் ஆகட்டும், லஞ்ச் பாக்ஸ் ஆகட்டும், அதோட திங்ஸ் எல்லாமே வந்து அவங்க அக்சஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ என்னடா மணி பிளான்ட் வந்து லீக் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா கீழே வந்து லைட்டாக அந்த கிளாஸ் பாட்டில் வந்து கிராக் ஆகிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதையும் எடுத்துகிட்டு வேறு வந்து ரீப்ளேஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து வைப் பண்ணி வச்சாச்சு. வாட்டரில் மணி பிளான்ட் வளர்த்தா வளர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ப்ராப்பராக தண்ணி மாற்றிட்டு அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலே வந்து நல்லா க்ரோ ஆகிடும். ஸோ இந்த பக்கம் கார்னரில் இருந்த இன்டோர் பிளான்ட்ஸுமே வந்து நல்லா டஸ்ட் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நாளாக நல்ல ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ எங்களோட வெட்டிங் ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணணும்னு ஃபஸ்ட் நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அது பண்ணவே இல்லை. சரி, இப்போ இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப பிடிக்கும். அம்மா அப்பாவோட அறுபதாம் கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோ. சரி, இதை ஃப்ரேம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்த ஜாப்பி ஃபோட்டோகிராஃபியே வந்து இது ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ஏ ஃபோர் சைஸும் இல்லாமல் அதோட கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரியான சைஸு. சைஸும் வந்து நல்லா ஆப்டாக இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த சைடு வந்து அதோட சின்ன வயசு ஃபோட்டோ ஒன்று மாட்டியிருந்தேன். ஸோ அதை வேறு இடத்துக்கு மாற்றிட்டு இந்த இடத்துல வந்து இந்த ஃபேமிலி ஃபோட்டோ மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து மாட்டியிருக்கேன். இந்த ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு ஃபோட்டோ ஃப்ரேமுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஆதோவியானா இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எங்களோட பொங்கல் ஃபோட்டோ ஷூட் எடுத்த ஒரு ஃபோட்டோ. இது ரெண்டுமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோட்டோஸ்ன்னு சொல்லலாம். சஃபேர் கிரி கிரியேஷன் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ்லேருந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃப்ரேம் ரெண்டுமே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டது. அத்தை மாமா வந்து ஒரு மேரேஜில் எடுத்ததை வந்து ஃப்ரேம் பண்ணி அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தேன். சைடில் இருக்க ஃபோட்டோ வந்து ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இது என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு அப்பயே வந்து ஃப்ரேம் போட்டு எங்கள் தம்பி வந்து எங்கள் வீட்டுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு ஒன்று அப்பயே வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரேம் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு மெமரி இருக்கும். ஸோ இந்த ஃப்ரேம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் வந்து டிவி யூனிட் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடில் வந்து இந்த ஃப்ரேம் இருக்குது. அதேமாதிரி ரைட் சைடில் வந்து வியானாக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தோம் மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ எடுத்த ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ தான் வந்து இங்கே மாட்டியிருக்கு.
இல்லை சோஃபாக்கு பின்னாடி ரெண்டு ஃப்ரேமுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து மாட்டியிருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம். ஏன்னா இது ரொம்ப எனக்கு வந்து பர்சனலாக பிடிக்கும். ஆதவோட ஃபஸ்ட் இயரில் வந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோஸ் வந்து எடுத்து அதை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருந்தேன். ஸோ வியானாக்கு வந்து அந்த மாதிரி மாட்டணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், மாட்டவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இதே மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதே ஃபோட்டோ வந்து நான் வந்து எடுத்து ஃபோட்டோ அனுப்பி ஃபோட்டோகிராஃபர்கிட்ட சொல்லி ஒவ்வொரு மந்த்துக்கும் ஃபோட்டோ கொடுத்து விட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மந்த்துக்கும் வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருந்தேன். ஃப்ளவர் வேஸில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி போயிருந்தப்போ இது வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணவே இல்லை. இப்போ தான் வந்து அழகாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா டார்க் அண்ட் லைட் கலர் வைக்கும்போது ஃபஸ்ட்டு ரெண்டும் ஒரே கலரில் இருந்துச்சு. ஸோ இந்த டெக்கர் பீஸும் வந்து மாற்றியாச்சு. இதே பாட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது ரீஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணணும். பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா சூப்பராக வந்து பண்ணிடலாம். ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி வெஜ்ஜுன்னு நினச்சிட்டு தான் வந்திருந்தாங்க. நான்வெஜ் வந்து பார்த்த உடனே வந்து என்னது நான்வெஜ் அப்படின்னு சர்ப்ரைஸ் ஆகிட்டு தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ப்ராய்லர் சிக்கனில் பண்ணுறதை விட நாட்டுக்கோழியில் பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். சிக்கனும் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரைஸில் போட்டு அதை பரட்டி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இதான் வந்து பண்ணியிருந்தேன். லஞ்ச் ஒர்க்லாம் முடிச்சுட்டு இந்த ஷூ ரேக் வந்து க்ளீன் பண்ணணுன்னு பெண்டிங்கில் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒட்டடை இதெல்லாமே வந்துருச்சு. சரி இதை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக வந்து ஒட்டரை அடிச்சு விட்டு நல்லா ஒரு வெட் கிளாத் வச்சு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஷூஸு இதெல்லாமே வந்து டஸ்ட் பண்ணி எடுத்து விட்டுடலான்ட்டு வியானா வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி போட்ட ஷூ எடுத்துகிட்டு இந்த ஷூ போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து சைஸ் வந்து பத்தாது. பட் வியானாவோட ஃபேவரேட் ஷூ. அதுக்கப்புறம் அவங்களே புரிஞ்சுட்டு ஆதோட செப்பல் எடுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து வெளியே போட்டாச்சு. செப்பலுக்கு அடிக்கிற பாலிஷு, அதுக்கப்புறம் cleaning ப்ரஷ்ஷு இதெல்லாமே வந்து அப்பப்போ வந்து தேடிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அந்த ஷூ செல்ஃபில் வைக்கும்போது திருப்பி எங்காவது போயிடுது. அதனால் எல்லாத்தையும் ஒரே பேஸ்கெட்டில் போட்டு ஷூ ரேக்கு மேலே வச்சிடலாம், எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போ எல்லாமே வந்து தொடச்சி விட்டு நீட்டாக வந்து ட்ரை பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து அரேஞ்ச் பண்ணிடலான்ட்டு ஷூஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணேன். இந்த ஷூ ரேக் வந்து நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். வாங்கும் போதே வந்து ரிவ்யூ ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லீக்காக இருக்குது. அதே சமயம் வந்து எல்லா ஷூவுமே வந்து வைக்க முடியும், நிறைய வைக்கலாம். வால்லே மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ தனியாக எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ்லாம் வந்து தேவைப்படாது. நம்ம எவ்வளோ ஷூஸ் வந்து வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி சைஸில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயே ஹாஃப் சைஸு, இந்த மாதிரி ஃபுல் சைஸு எல்லாமே இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் விசிபிளாக தெரியும். ஸோ ஒவ்வொரு செல்ஃப் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு அலாட் பண்ணிக்கலாம். ஸோ ஆதவ் தனியாக, வியானா தனியாக, ஹஸ்பண்ட் தனியான்னு எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வந்து போட்டு வச்சாச்சு.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு லாக்கோட வருது. மேலே இருக்க லாக்கை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணோன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லாக் ஆகிடும். ஸோ எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு அப்படின்னு நினைக்கும் போது தான் மறுபடியும் இந்த ஷூ வேணும், இந்த செப்பல் வேணும்னு சொல்லி வியானா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. மேலே இருக்க ஸ்பேஸில் வந்து சைக்கிளுக்கு காற்றடிக்கிற பம்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஷூ ப்ரஷ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற பேஸ்கெட்டும் வந்து வச்சுருக்கேன். ஒயிட் பாட்டமில் வர ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக அழுக்காயிரும். அப்பப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா புதுசு மாதிரி இருக்கும். விம் லிக்விடும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரஷ் தனியாக இதுக்கு வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு வாஷ் பண்ணும்போது நல்லா நீட்டாயிரும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கிறது. இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னோட ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.